இப்போலாம் ஹரணியை பஸ் ஏற்றிட்ட உடனே பார்த்தீங்கன்னா வீல் சேர் வந்து நேராக வீட்டுக்குள்ளே போகிறது கிடையாது. சோயன் இந்த பக்கம் கார்டன் பக்கம் தான் வந்து போகுது. அப்படியே கார்டனுக்கு போயிட்டு காலையில் உட்காந்து அவங்களுக்கு ஒரு காலை வணக்கம் சொல்லிட்டு, நல்லா இருக்கீங்களாடா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களான்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு நலம் விசாரிச்சுட்டு யாருக்கு தண்ணி வேணும் யாருக்கு தண்ணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு அதெல்லாத்தையும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அவங்க பக்கத்தில் உட்காந்தா மனசில் உள்ள அத்தனை கவலைகளும் பஞ்சா பறந்து போயிடும். மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக வந்து இருக்கு. சரின்ட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அதெல்லாம் உட்காந்துட்டு மற்ற வேலையில பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இன்னைக்கு சூப்பராக வந்து ஒரு கோலம்லாம் போட்டாச்சு. அப்புறம் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் குழம்பு வைக்கும் போது தட்டைப்பயிர் வந்து ஊற வச்சிருந்தேன். அந்த தண்ணியை வந்து செடிக்கு வந்து ஊற்றிட்டு போனேன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொட்டை தப்பிச்சு போய் முளைச்சி இன்னைக்கு வந்து செடியாக வந்து நம்மளுக்கு திருப்பி தட்டைப்பயிர் வந்து கொடுத்துருக்கு. அது வந்து அனுமார் வந்து பார்க்கல, செடிக்கு இடுக்குக்குள்ளே இருந்ததுனால நாங்கள் மறைச்சி வச்சிட்டோம். அதனால எப்படியோ தப்பிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காய் வந்து நல்லா முத்தி இருந்துச்சு. அதை எங்கள் வீட்டுக்கார் பறிச்சு கொடுத்தாரு. பச்சையாக சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து கனகாமரம் பூலாம் பூத்துருந்துச்சு. என் கைக்கு எட்டுற அளவுக்கு நான் வந்து பறிச்சுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் மீதி இருக்கிறத எட்டாதெல்லாம் அவர் தான் பறிச்சு கொடுத்தாரு. அப்புறம் காக்கராட்டம் பூ வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே சாயங்காலம் பறிக்கலான்ட்டு பார்த்தோம். நேற்று வந்து பறிக்காமல் மறந்தாச்சு. அதனால காலையில எல்லாம் மலர்ந்துருச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார்டன் பக்கத்துலேயே உட்காந்து அப்படியே வந்து சூப்பராக வந்து கனகாமரம் பூவும் காக்கராட்டம் பூவும் வந்து கட்டிட்டேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒன்றே ஒன்று கேட்டேன், எனக்கு நீங்கள் ஒன்று பண்ணி தருவீங்களான்னு சொல்லி கேட்டேன். என்னன்னு சொல்லி கேட்டார். எனக்கு வேறு எதுவுமே வந்து வேணாங்க, எனக்கு ஒரு வேலி மாதிரி போட்டு கொடுங்க, நிறைய காய் செடி இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையானதை நான் வந்து வளர்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னேன்னா, சரி உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா அனுமார்லாம் வந்து வராங்க, கொஞ்சம் பேர் தான் வந்து வராங்க. அப்படியே கொஞ்சம் பேர் வந்தாலும் அதை வந்து துரத்தி விட்டுறோம். எப்படியோ வந்து பாதுகாத்து, ஏன்னா கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்து அதை பிடுங்கி போடும்போது மனசு கஷ்டமாயிருதுல. அதனால அதை பாதுகாக்கிறதே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டாஸ்க்காக இருக்குது. கையில் குச்சை வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே வீட்டுக்கு முன்னாடியே தான் உட்காந்துருக்கேன். இப்போ விளக்கு சாம்பிராணிலாம் செய்கிறதுனால வீட்டுக்கு முன்னாடியே அப்படியே உட்காந்து பாதுகாக்கிறதுனால இந்த செடியெல்லாம் கொஞ்சம் தப்பிக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து அவரைக்காய் செடி வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. விதைக்காக வந்து விட்டுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் பேன் வந்து இருந்துச்சா, பேன் தாக்குதல் இந்த அவரைக்காய் செடியில் நிறையா வந்திருக்கும். அதனால புளிச்ச மோர் கொஞ்சம் தண்ணியில் கலந்து செடிங்களுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு.
கூழ் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கார அடுப்பில் பற்ற வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்களா. நானும் அப்படியே விறகு தள்ளி விட்டுட்டு சரி பாத்திரம் விளக்கறதுக்கு நார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாரெல்லாம் வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு நானும் எடுக்கிறேன். எப்பயும் எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுத்து கொடுப்பாரு. இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மட்டை எடுத்துட்டு நானும் இழு இழுன்னு இழுக்கிறேன். பார்த்தா நாரே வரமாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரர் கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி சும்மா சல்லு சல்லுன்னு இழுக்கிறாரு. பார்த்தீங்கன்னா நார் வந்துருச்சு. எனக்கெல்லாம் பாத்திரம் விளக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த கடையில் விற்கிற அந்த நார் பார்த்தீங்கன்னா அது எனக்கு பிடிக்கிறதே இல்லை. அது ஒரு மாதிரி நம்ம என்னதான் பாத்திரம் கழுவிட்டு அதை கழுவி வச்சாலும் அது உள்ளே இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மாதிரி அவுச வாடை மாதிரி வந்துருது. அதனால எனக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனால் தேங்காய் நாரை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நம்ம பாத்திரம் கழுவிட்டு அப்படியே கழுவிட்டு வச்சோம்னா திருப்பி கொஞ்சம் நேரத்தில் காஞ்சு போயிடும். அந்த வாடையெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்பையும் சரி இப்பயும் சரி தேங்காய் நார் தான் பெஸ்ட்டு. அப்புறம் அந்த தேங்காய் நார்லேருந்து அந்த தூளெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க இதாங்க கோகோ பீட்டு தயார் பண்ணுறாங்க, இதை அப்படியே எடுத்து வைங்க அப்படின்னு. ஆமாம் இதை போய் என்ன இத்தினூண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி செடிக்கு கொட்டி போட்டாரு. ஏங்க அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு, அடப்போ அப்படின்னு சொல்லிட்டு செடிக்கு போட்டாரு. அப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த முயற்சியை கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் ஒரு மட்டை எடுத்துட்டு இழு இழுன்னு இழுக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன கயிறு திரிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டாரு. பார்த்தீங்கன்னா இத்தினூண்டு நார் தான் வந்து வந்துச்சு. சரி ஏதோ ஒன்று நம்ம வந்து ட்ரை பண்ணோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் தேங்காய் நார்லாம் எடுத்துட்டேன். அப்புறம் இன்றைக்கி என்ன சாப்பிட்றேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெள்ளரிக்காய் அப்புறம் ஒரு கேரட் வந்து இருந்துச்சு. பாப்பா இப்போல்லாம் ஏழரை மணிக்கு போகிறதுனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துட்றேன் பசி தாங்குற மாதிரி. அப்புறம் வந்து சரி காலையிலே கொஞ்சம் பஸ்ஸில் போகும்போது சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளரிக்காய் கேரட்டு, ஏன்னா இதெல்லாம் மதியானம் வரைக்கும் வச்சிருந்தா தண்ணி விட்டு போயிடும். அதனால வந்து காலையில் பஸ்ஸில் போகும்போது சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ரவுண்டாக அதெல்லாம் கட் பண்ணிட்டு கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் மிளகுத்தூள், லெமன் போட்டு குலுக்கி கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து நைட்டு வச்ச சாம்பார் வந்து இருந்துச்சு, டிஃபன் சாம்பார். அதை வந்து தோசை ஊற்றிட்டு அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதே வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து வச்சாச்சு. அப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல் சாதம் வந்து ஹரிணி எடுத்துகிட்டு போயிட்டா. எங்களுக்கு பீட்ரூட் பொரியல் சாதம், அதுக்கப்புறம் தயிர் ஊறுகாய். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்றைக்கி இதோடய வந்து விட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.